அனைவருக்கும் வணக்கம். தை தேய்பிறை பஞ்சமி சனிக்கிழமை தை 5ஆம் தேதி இருக்கின்றது. இந்த நாளன்று உங்களுக்கு பணம் சேர்வதற்காக இந்த 5 பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பாருங்க. உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும், பண வசியம் இருக்க வேண்டும், எனக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படி நினைப்பவர்கள்லாம் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு 100% இல்லை 1000% உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு, காலை எழுந்தவுடன் அல்லது தூங்க போகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக இதை நீங்கள் ஒரு 5 நிமிடம் மனதில் நினைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை திருப்தியாக, மன நிம்மதியாக, மகிழ்ச்சியாக இருக்கும். பணம் உங்களை சேர்ந்து வந்துட்டே தான் இருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, எத்தனையோ நம்ம வழிபாடு செஞ்சுருப்போம், எத்தனையோ பூஜைகள் செஞ்சுருப்போம், எத்தனையோ பரிகாரம் செஞ்சுருப்போம். அதை விட 1000 மடங்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குது பிரபஞ்சம் மட்டும்தான். நமக்கு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது இந்த பிரபஞ்சம் மட்டும்தான். நம்ம ஒரு நாளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நம்ம நினச்ச மாதிரி நடக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு வாரம் தொடர்ந்து இதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கு எல்லாமே மாறுற மாதிரி உங்களுக்கு தோன்றும். காலை எழுந்த உடனே நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றி. உங்களுக்கு இந்த நாள் எப்படி அமைன்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை அப்படியே நீங்கள் பிரபஞ்சத்திட்டம் காலையில் கேட்கணும். எனக்கு இந்த நாளில் கையில் பணம் இவ்வளோ சேரணும் அப்படிங்கிறது நீங்கள் கேட்கணும். கேட்டால் கட்டாயமாக சேரும். உங்களுக்கு அந்த பிரபஞ்சம் அதற்கான வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் நீங்கள் கேளுங்க. 1 லட்சம் கேட்கலாம், 5 லட்சம் கூட கேட்கலாம், 10 லட்சம் கூட கேட்கலாம், கோடி கூட கேட்கலாம். நீங்கள் கேட்கறதுனால எந்த தவறும் கிடையாது. நீங்கள் கேளுங்க. அந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம கேட்கணும். என் கையில் இவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டுட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும். நீங்கள் கவலையாக இருந்தால் கூட நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, மகிழ்ச்சியாக தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம சொல்லணும், நன்றி சொல்லணும். பிரபஞ்சத்திற்கு நன்றி, எனக்கு இதெல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி அப்படிங்கிறத சொல்லணும். அதே போல் தான் இரவு நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் எனக்கு இந்த நாளை சிறப்பாக அமைச்சு கொடுத்ததுக்கு நன்றி அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். அந்த நாளில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட எனக்கு இந்த நாள் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்போ சொல்ல ஆரம்பிக்கிறோமோ நம்மளுடைய லைஃப் மாற ஆரம்பிக்கும். இதை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதற்கப்புறம் நீங்கள் ரொம்ப பாசிட்டிவாக இருப்பீங்க. பிரச்சனை இல்லாமல் யாராலும் இருக்க முடியாது. எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். கடன் பிரச்சனை இருக்கும், மற்ற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நம்ம பிரபஞ்சத்திட்டம் நம்ம நல்லா இருக்கிற மாதிரி நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். அப்படி சொல்ல சொல்ல நம்மளோட லைஃப் பாசிட்டிவாக மாறும், நமக்கு பிடிச்ச மாதிரி மாறும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த பிரபஞ்சம் உங்கள் கண் முன்னாடி அதை கொண்டு வரும். அதற்காக தான் நம்ம அந்த பிரபஞ்சத்தோட நம்ம இணையணும். எப்போ அந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கு நல்ல ஒரு பாண்டு ஏற்பட ஆரம்பிக்குதோ அப்போதே நம்ம லைஃப் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு உடனே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரே நல்லா ட்ரை பண்ணோம், எனக்கு ஒரே நல்லா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஒரு வாரம் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் பாசிட்டிவாக மாறுறதுக்கு ஒரு வாரம் ஆகும். அதுக்கடுத்து உங்களுக்கு எல்லாம் நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதம் கிட்ட ஆகும். அதுக்கடுத்து இன்னமும் உங்களுக்கு இன்னமும் ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதுக்கு நாட்கள் ஆகிட்டே தான் இருக்கும்.
நீங்கள் பாருங்கள், உங்களுக்கான நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி, முதல்ல உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி வேணும் அப்படின்னா பிரபஞ்சத்திட்ட பேசணும், அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் காலை மாலை செலவில்லாத பரிகாரம் வந்து இந்த பிரபஞ்சத்திட்ட பேசுகிறதான். காலையில் ஒரு நன்றி சொல்லிருங்க, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நன்றியை சொல்லுங்கள். ஒரு 5 நிமிடம் அல்லது ஒரு 2 நிமிடம் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் அந்த பிரபஞ்சத்திற்கு, பிரபஞ்சம்னா எது அப்படின்னா நம்மளுடைய உலகம்தான் பிரபஞ்சம், இயற்கை தான் நமக்கு வந்து பிரபஞ்சம். இயற்கையை நேசித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வு வந்து செல்வ செழிப்பாகவும் நிறைவான ஒரு ஆனந்தத்துடன் நமக்கு இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பரிகாரம் நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா 100% நீங்கள் வெற்றியாளராக மாறிடலாம். சரி, நான் மற்ற பரிகாரம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பரிகாரங்கள் நிறையா இருக்கின்றது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முதல் பரிகாரத்தை எல்லாருமே கட்டாயமாக தினம்தோறும் செய்து பாருங்கள். இப்போ வந்து தை தேய்பிறை பஞ்சமி வந்து சனிக்கிழமை இருக்குது. அடுத்த பஞ்சமி வரதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பாசிட்டிவிட்டியாக மாறுறீங்க அப்படிங்கிறது பாருங்கள். நீங்கள் ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் நம்ம தொடர்ந்து பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படிங்கிறத வைராக்கியமாக எடுத்து அதை செய்து பாருங்கமே, உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது, ஒரே 1 ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது 5 ரூபாவாக எடுத்துக்கோங்க. 1 ரூபா நாணயமாக 5 நாணயம், 5 ரூபா நாணயம் எடுத்துகிட்டு ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்துக்கோங்க. அதில் அந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. ஒரே ஒரு விரலி மஞ்சள் துண்டு அல்லது குண்டு மஞ்சள் துண்டு நீங்கள் வச்சுருங்க. வைத்துட்டு அதை முடிச்சு போட்டு கட்டிட்டு varahi amman பாதத்துக்கிட்ட வச்சுருங்க. தாயே எனக்கு பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த கடன் தொல்லை பற்றிலாம் நீங்கள் கேட்க வேண்டாம். எனக்கு நல்ல பணம் சேர வேண்டும், எனக்கு இவ்வளோ பணம் சேரணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு இதை வந்து பணம் வைக்கிற இடத்துல வந்து வச்சுருங்க. உங்களுக்கு நல்லா பணம் சேரும். இந்த பரிகாரம் வந்து பணம் சேர்வதற்காக. இரண்டாவது பரிகாரம் நான் சொல்கிறேன், இது வந்து கடன் தொல்லை நீங்குவதற்காக. கடன் பிரச்சனை இருப்பவர்கள் இதை செய்யுங்க. இப்போ வந்து மிளகு ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உங்கள் உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கோங்க. வைத்துட்டு உங்களுடைய கடன் தொல்லை எவ்வளோ இருக்கோ அந்த பணம் வந்து எனக்கு வந்து தீர வேண்டும் அப்படிங்கிறது கேளுங்க. அதாவது இப்போ 1 லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா கல்லுப்பு கொஞ்சம் 5 மிளகு கையில் வச்சுக்கிட்டு varahi amman கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு என்னுடைய 1 லட்சம் கடன் வந்து தீர வேண்டும் தாயே அப்படிங்கிறத வேண்டிட்டு உங்களுடைய தலையை சுற்றி வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் சுற்றி நீங்கள் வந்து கால்படாத இடத்துல அதை போட்டுருங்க. உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய கடன் தொல்லை எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இது எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை இரவுக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து முடித்துக் கொள்ளலாம். அடுத்து மூன்றாவதாக முக்கியமான பரிகாரம் வந்து 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எனக்கு வந்து பணம் வசியம், எனக்கு எப்போதுமே என் கையில் பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக 5 கிராம்பு எடுத்து ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த 5 கிராம்பு கூட பச்சை கற்பூரம் துண்டும் கற்பூரத்தை போட்டு நீங்கள் எரிச்சிருங்க. உங்களுக்கு நல்ல பண வசியம் உங்கள் இல்லத்தில் வந்து இருக்கும். இதை எங்கே எரிக்கலாம் அப்படின்னா நீங்கள் பூஜை அறையிலையும் எரிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே வாசலே நீங்கள் எரிக்கலாம். எங்கே வேண்டும்னாலும் இதை எரிக்கலாம். ரொம்ப நல்ல பலன் இது கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்து நாலாவதாக முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்னா பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில உங்களுக்கு வந்து கையில் வந்து இவ்வளோ பணம் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிவிட்டு ஒரு 50 லட்சம், ஒரு 20 லட்சம், 30 லட்சம் போட்டு நன்றி அப்படிங்கிறத நீங்கள் எழுதிடணும். எழுதிட்டு இந்த பிரியாணியில் எடுத்து கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல்லுப்பு நம்ம டப்பா வச்சுருப்போம் இல்லையா, அதுக்குள்ளே இதை நீங்கள் வச்சிடணும். வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து கை நிறைய சேரும். இதை எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து எப்போ வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஒரு வாரம் கழித்து எடுக்கலாம், 10 நாட்கள் கழித்து எடுக்கலாம், எப்போ வேண்டுமானாலும் எடுக்கலாம். அந்த பிரியாணி இலையில வந்து சிவப்பு நிற மார்க்கராலேயோ அல்லது வந்து நீங்கள் மஞ்சளால் கூட நீங்கள் வந்து எழுதி கொள்ளலாம். எழுதி நீங்கள் அந்த கல்லுப்புக்குள்ளே வச்சுருங்க. அடுத்து ஐந்தாவது முக்கியமான பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்துக்கு 5 துளசி இலை வேண்டும். 5 துளசி இலை மற்றும் 5 ஏலக்காய், 1 ரூபாய் நாணயம் 5 எடுத்துக்கோங்க. இந்த மூன்றையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை நிற துணி அல்லது சிவப்பு நிற துணி. சிவப்பு நிற துணி வந்து அம்மனுக்கு வந்து உகந்த துணி மற்றும் அதில் வந்து பணம் இருக்கிற தன்மை அதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால இந்த மூன்றையும் வைத்து கெட்டிக்கோங்க. 1 ரூபாய் நாணயம் 5 எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் 1 மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து மூன்றையும் சேர்த்து கெட்டிக்கோங்க. கெட்டிட்டு நீங்கள் வந்து varahi amman உடைய படத்திற்கிட்ட வச்சிருங்க. வைத்துட்டு எனக்கு வந்து செல்வம் செழிப்பாக எப்போதுமே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிட்டு இதை நீங்கள் வைத்துட்டு தினமும் அதற்கு வந்து தீப துபாராதனை காமி. இதற்கு வந்து நீங்கள் தினமும் பூஜை பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு செல்வம் செழிப்பு நிறைவாக இருக்கும் உங்கள் இல்லத்தில் வந்து. இந்த மூட்டை வந்து நீங்கள் எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா 21 நாட்கள் கழித்து நீங்கள் எடுக்கலாம். அதை எடுத்துகிட்டு கால்படாத இடத்துல போற்றலாம். அதுவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் அதற்கு தினமும் விளக்கேற்றும் போது நீங்கள் எப்படி நீங்கள் சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை காமிப்பீங்களோ அதே போல் இந்த மூட்டைக்கு நீங்கள் காமிக்கணும். காமிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு இருக்குது. இப்போ varahi அன்னை படம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்னாடி இதை வச்சிடுங்க. உங்கள் இல்லத்தில் வந்து எப்போதுமே பணம் வந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். கட்டாயமாக இந்த 5 பரிகாரத்தில் ஏதாவது ஒரு பரிகாரம் நீங்கள் செய்துக்கோங்க. மறக்காமல் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல பழகுங்க. எப்போதும் உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்குது நீங்கள் அப்படிங்கிறது நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ இருந்தே உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். நீங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்கும்போது நம்ம நெகட்டிவாக எதுவும் கேட்கக்கூடாது. எனக்கு மட்டும் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கக்கூடாது. நான் நல்லா நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், சிறப்பாக இருக்கிறேன். இப்போ உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு நானும் என்னுடைய கணவரும் நல்லா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கணும். பிள்ளைய கூட நல்லா இருக்கிறேன், தினம் தினம் எனக்கு தேவையான பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லி நம்ம அந்த பிரபஞ்சத்திட்ட வேண்டணும் அப்படின்னு எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா என்னுடைய பதிவு பார்த்தீங்கன்னா நிறைய வயதானவர்கள் அதிகமாக பார்க்குறீங்க. அதாவது 40 ப்ளஸ்ஸுக்கு மேலே தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. 40 வயசுக்கு மேலே, ஒரு 60 வயசுக்கு மேலே நிறைய பேர் பார்க்குறீங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட்டாயமாக பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா அந்த வயதானதுக்கு அப்புறம் தான் தனிமை மிகவும் கொடுமையானது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா 40-50 வயதுக்கு மேலே எல்லாரோடைய பிள்ளைகள் வந்து கல்யாணமாகி அவங்கவுங்க லைஃப்பில் போய் செட்டில் ஆகிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து தனியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உங்களுடைய பேரன் பேத்தி, உங்களுடைய மகன், மருமகள் இல்லை மருமகன் அப்படி அவங்கள நினச்சி அவங்க என் கூட நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க, அவங்க என்னை தேடி அடிக்கடி வராங்க, இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நீங்கள் நினச்சிக்கோங்கமே. அவங்க கட்டாயமாக உங்களை தேடி வருவாங்க. தினமும் என்கிட்ட பேசுகிறாங்க, ஃபோனை நல்லா பேசுகிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தேவையானது வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயதானவர்களுக்கு தேவை ஃபுல்லாக பிள்ளைங்க, பேரன் பேத்திங்க, இவங்க கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ஆசைகள் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவங்கள நினைத்து பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னாலே போதும். உங்களுக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. தினமும் பிரபஞ்சத்திட்டம் நீங்கள் தூங்கி எந்திக்கும் போது என் பேத்தி இந்த மாதிரி என்கிட்ட பேசினாங்க, மருமக என்கிட்ட பேசினாங்க, என்கிட்ட அன்பாக நடந்துக்கிட்டாங்க, அன்பாக பேசினாங்க, ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுக்கு அவங்க கூட செட் ஆகலை, பிடிக்கல அப்படின்னா கூட அவங்க வந்து பாசிட்டிவாக அவங்க மேலே நீங்கள் தாட் வச்சு நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்க சீக்கிரமாகவே உங்கள் கூட வந்து நல்லா ஒரு பாண்டிங்கில் இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்கள் கூட நல்லா சேர்ந்து உங்ககிட்ட வந்து சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. பிரச்சனை இருக்குது அப்படி இருந்தால் கூட நீங்கள் வந்து பிரபஞ்சத்திடம் கேட்கும் அவங்க நல்ல விதமாக உங்ககிட்ட பழக ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு ஃபேமிலிக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை நீங்கள் நினைக்காம எப்படி நம்ம மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத நினைக்கணும். வயதானதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து மகிழ்ச்சி நிச்சயமாக நமக்கு தேவைப்படும். ஏன்னா அந்த நேரம் தான் தனிமை அப்படிங்கிறது மிக கொடுமையாக இருக்கும். அந்த தனிமையை வந்து போக்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லாரு கூடயும் நல்லா பழகணும். முதல்ல நீங்கள் வந்து பிரச்சனை ஏதாவது ஒரு பழைய பிரச்சனையெல்லாம் வச்சுட்டு அதை வச்சுட்டு மனசை இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லா பிள்ளைகளும் ஒன்று போல தான் நீங்கள் பார்க்கணும். எல்லாருமே உங்களுக்கு முக்கியம். மகளும் முக்கியம், மகனும் முக்கியம், பேரம்பேத்தியும் எல்லாருமே உங்களுக்கு முக்கியம். ஸோ எல்லா உறவுகளுமே நம்மக்கிட்ட நல்லா இருக்கணும். எல்லா உறவுமே மிக மிக முக்கியம். எல்லா உறவுமே ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு தேவைப்படும். இப்போ மகங்கிற உறவு நமக்கு கட்டாயமாக தேவைப்படும். மருமகன் உறவுங்கிறது நமக்கு ஒரு காலத்தில் தேவைப்படும். மருமகள் அவங்களும் முக்கியமாக தேவைப்படும். ஸோ எல்லா உறவுமே ஒவ்வொரு காலத்தில் வந்து நமக்கு தேவைப்படும். அதனால் எல்லா உறவுமே முக்கியமான உறவு அப்படிங்கிறது நினைக்க வேண்டும். நிறைய பேர் செய்கின்ற தவறு என்ன அப்படின்னா, மகள் நல்லா இருக்கணும், மருமக எப்படி போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு சில உறவுகளை அப்படியே மாற்றி மருமக நல்லா இருந்தால் போதும், மக நம்ம கட்டி கொடுத்துட்டோம் அது எப்படி வேணால் போகட்டும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பக்கமே தவறுகள் அதிகமாக இருக்குது. எல்லா உறவுமே நமக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் எப்போதும் நினைத்து அந்த பிரபஞ்சத்திடம் கேட்குறீங்களோ அப்போதும் அந்த வீடு வந்து மகிழ்ச்சியாக மாற ஆரம்பிக்கும். மகன் மட்டும் முக்கியம் கிடையாது, மகளும் முக்கியம். மருமகன் மட்டும் முக்கியம் கிடையாது, மருமகளும் முக்கியம். ஸோ எல்லா உறவுமே நமக்கு ரொம்ப முக்கியம். எல்லா உறவுக்குமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். மருமகள் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மகன் நல்லா இருக்க முடியும். உங்களுடைய மருமகன் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய மகன் நல்லா இருக்க முடியும். ஸோ எல்லா உறவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோடய டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். நிறைய பேர் செய்கிற தவறு இதே தான். என் மகன் நல்லா இருந்தால் மருமகன் மேலே நிறைய வெறுப்பு காட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எல்லா உறவுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. எல்லா உறவுமே நமக்கு நல்லா இருக்கும் நம்ம எப்போது நினைக்கிறோமோ அப்போ தான் நமக்கு வந்து ஒரு தனிமையை நம்மளை விட்டு விலகி நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கண்டுக்கிறாம விட்டுருவாங்க.
எல்லா உறவையும் நம்ம நேசிக்க வேண்டும். எல்லா உறவுக்கும் பார்த்திங்கன்னா ஒன்று போல சமமாக நம்ம நடத்த வேண்டும். ஒரு உறவை நம்ம ஏற்றி ஒரு உறவை தாழ்வாக நம்ம பார்க்கக்கூடாது. எல்லா உறவுமே ஒன்று போல் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து செழிப்பாக இருக்கும். இது வந்து நான் வயதானவருக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா 40 50 வயதுக்கு மேலே தான் நிறைய பேர் பார்க்குறீங்க இல்லையா? பேரம்பேத்தி எடுத்தவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். நிறைய பேர் வந்து மருமகளை கார்னர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து மகளை கார்னர் பண்ணக்கூடாது. நான் நிறைய உறவுகள் பார்த்துருக்கிறேன். மகளே விரோதி மாதிரி பார்க்குறவங்களும் நான் பார்த்துருக்கிறேன். நிறைய பேர் வந்து மருமகளையும் விரோதி மாதிரி பார்க்குறவங்களும் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டு பேருமே ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொருத்தரும் நமக்கு வந்து தேவைப்படும். அதனால் எல்லா உறவையும் ஒன்று போல் வைத்து சிறப்பாக வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை மிகவும் இனிமையாக இருக்கும், நமக்கு பிடித்தது போல இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.